எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் சூரிய பெயர்ச்சி உச்சம் பலன்களை பார்ப்போம். ராஜகிரகமான சூரிய பகவான் மீனம் மனையிலிருந்து மேஷம் மனைக்கு பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று பலமாக பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு பகவானுடன் இணைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையிலிருந்தால் தலைமை பதவிகள் தானாக உங்களை தேடி வரும். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அரசு அதிகாரங்கள் உங்களை தானாக தேடி வரும். சிறந்த நிர்வாகி என நீங்கள் பெயரெடுப்பீர்கள். சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிவிதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். நீங்கள் எடுத்த முயற்சியின் முடிவில் வெற்றிகான உறுதியாக இருப்பீர்கள். எந்த பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்கும் மனதைரியம் சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் ஆத்மகாரகன், உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை கொடுப்பார். நவகிரகங்களிலேயே ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெறுவதால் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமையப்போகின்றது என்று பார்ப்போம். முதன்மை கிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் நுழைந்து அங்கு மிகவலுவாக உச்சம் பெறுகிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான குருபகவானுடன் இணைந்து ராசிக்கு இரண்டாமிடத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன். எனவே ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே பல்வேறு வகைகளில் அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தான அதிபதியாக சூரியன் இருக்கிறார். ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அஷ்டமதோஷங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார். நவகிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பெயர்ச்சியாகி உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சூரியன் பல்வேறு விதமான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியன் முதன்மை கிரகமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் பல்வேறு விதமான பணிகளில் மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலகட்டங்களில் வெளிப்படுத்துகிறார்.
சூரியன் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியனுடைய உச்சமென்பது பல்வேறு வகைகளில் அலைச்சல்கள் குறைவதற்கும் ஆரோக்கியத் தொல்லைகள் விலகுவதற்கும் ஏற்றதொரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் அபரிவிதமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார். என்பது மட்டுமல்லாமல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராஜகிரகமான சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு. மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பயணிப்பார் சூரியன். பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் அவர் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரிய திசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய கிரகங்களின் திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும்போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். அதேபோன்று புதன் புத்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்களுண்டு. ஏனெனில் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். சூரியனைப் பொறுத்தமட்டில் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் சரி பகை கிரகமாக சுக்கிரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகநிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாகத்தான் கருதப்படுகிறார். பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிகச்சிறப்பாக தனது நட்புகிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் சூரியனை நட்புகிரகமாக பார்க்கப்படுகின்ற மிகச்சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார். இந்த மாதிரியான சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறுவது கண்டிப்பாக பல்வேறு வகைகளான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக பெற்றுக் கொடுப்பார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். ஏனெனில் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உள்பட ஆளுமை மிகுந்த பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பார். அதேபோன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சிபலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சில தருணங்களில் சிறு சிறு தடைகளை சந்தித்தாலும் அவற்றால் மனம் உடைந்து போகாமல் மீண்டும் எழுந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சம் உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைகிறது.
உங்களுக்கு சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், எதை எடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இதுவரையில் சந்தித்து வரக்கூடிய உடல் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைந்து மறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நல முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அலைச்சலில்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது. பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் சூரியன் கருதப்படுகிறார். மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளிக்கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கிறதோ அதேபோன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாமிடத்தை சூரியன் வலுப்படுத்தக்கூடிய வகையில் சூரியன் அங்கு உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானும் மிகவலுவாக அங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இரண்டாமிடமாகிய தனஸ்தானம் வலுப்பெறுவதால் பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. குடும்பம் ரீதியாக ஏற்பட்ட சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் தாமதங்கள் விலகும். பல்வேறு காரணங்களுக்காக அலைச்சல்களை அதிகமாக சந்தித்து வருகின்ற சூழ்நிலையில் அவைகள் அனைத்திலும் நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி மற்றும் உச்சம் காலகட்டம் அமைகிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிப்பதற்கான யோகங்களை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரிய பகவான் தன்னுடைய சத்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளை கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தோஷங்கள் சூழ்ந்து இருந்தாலும் அதை விளக்குவதற்கான யோகங்களை முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயங்கள் அபரிவிதமாக அதீதமாக உண்டு.
மக்கள் மத்தியில் உங்களுடைய திட்டங்களுக்கு படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட கிடைக்கின்றது என்பதை துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் ஏற்படக்கூடிய கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள் சிக்கல்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் நிதி சார்ந்த நெருக்கடிகள் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இவற்றிற்கெல்லாம் மேலாக மனநிறைவு பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தினமும் காலையிலெழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் தினம் தினம் புதிய உற்சாகங்களும் ஆற்றல்களும் அபரிவிதமாக கிடைக்குமென்பதை சூரியன் உறுதி செய்கிறார். மேலும் சூரியனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வசயோகம் வேசியோகம் என்று கூறப்படுகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்குமிடத்திற்கு 12இல் சந்திரன் ராகு கேதுவை தவிர மற்ற கிரகநிலைகளான புதன் குரு சுக்கிரன் சனி இருந்தார்களென்றால் அது வசயோகத்தில் பிறந்தவர்களென்று அர்த்தமாகும். இந்த வசயோகத்தில் பிறந்தவர்கள் உலகப்புகழ் பெற்றவர்களாக நல்ல குணங்களும் இனிமையான வார்த்தைகளையும் தரும் தன்மையுடையவர்களாக தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் அமைச்சர்கள் அரசாங்க உயர் பதவி போன்ற அந்தஸ்தை அடையக்கூடியவர்கள் வசயோகத்தை பெற்றவர்கள். மற்றொன்று வேசியோகம். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்தில் ராகு சந்திரன் மற்ற கிரகங்கள் இருந்தால் வேசி யோகம் ஆகும். வேசி யோகத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். தைரியசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் புகழ் பெற்றிருப்பார்கள். உறவினர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பணத்தை சேமிக்க பழகிக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த வசை வேசி யோகமென்பதை உங்களுடைய ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.